கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு தியானிக்கிற வசனம் அஹ், சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் எழுபத்தி ஓராவது வசனம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். அஹ், இந்த வசனம் தான் நாம் தியானிக்க போகிறோம். இந்த வசனம் வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது இல்லையா? ஏன்னா உபத்திரவம்னு போட்டிருக்கே, உபத்திரவம் படுறது வந்து நல்லதா அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய நேரம் க- கேள்விகள் வரலாம் இல்லையா? ஸோ வசனம் சொல்லுது இல்லையா, உபத்திரவப்படுறது நல்லதான். தாவீது சொல்றாரு, உபத்திரவம் நல்லதான்ப்பா, ஏன்னா நான் வந்து உம்மை பற்றி ரொம்ப அறிஞ்சிக்க முடியுது, உம்முடைய இருதயத்தை என்னால் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா இந்த உபத்திரவப்படுறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருப்பாரு, நீங்கள் வசனம் வந்து நூற்றி பத்தொன்பது அறுபத்தி ஏழு நீங்கள் வாசிங்கன்னா, நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். அதுதான். ஸோ நம்ம உபத்திரவப்படலைன்னா என்ன பண்ணுறோம், நம்ம தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நிறைய செய்ய ஆரம்பிச்சிரும். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பாருங்களேன், பைபிளில் வந்து என்ன போட்டிருக்கு, கடன் வாங்காதன்னு போட்டிருக்கு இல்லை, நீயோ கடன் கொடுப்பேன்னு சொல்லி போட்டிருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு ஒரு தேவை இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கடன் வாங்கிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு கட்டணும்னா நான் என்ன பண்ணுவோம், கடன் வாங்கி வீடு கட்டிடுவோம். அதுக்கப்புறம் மாதம் மாதம் நம்ம இஎம்ஐ கட்டும்போது, ஐயையோ நான் உபத்திரத்தில் இருக்கிறேன், என்னால் வந்து இஎம்ஐ கட்ட முடியல, எனக்கு இந்த கடன் பாரம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், யாரை போய் நம்ம வந்து திட்டுறோம், கடவுளை திட்டுறோம். கடவுளே உங்களுக்கு கண் இல்லையா, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே இல்லை. இந்த உபத்திரம் யார் கொண்டு வந்தது, நம்மளே நம்மகிட்ட கொண்டு வந்துட்டோம் இல்லையா? நம்ம கடவுள்கிட்ட கேட்டோமா, கடவுளே எனக்கு ஒரு வீடு கொடுங்க, உமது நேரத்தில் கொடுங்க, உமக்கு எந்த டைமில் சித்தமாக இருக்கோ அப்போ கொடுங்கன்னு சொல்லும்போது கடவுள் ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு கடன் இல்லாமல் கொடுக்க வல்லவராக இருக்கார் இல்லையா? அதே மாதிரி தான் நிறைய திருமணமான பெண்கள் ஆண்கள் பார்க்குறோம் இல்லையா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்நிய நுகத்தில் போய் கல்யாணம் பண்ணிக்குவாங்க இல்லை. அதாவது தேவன் சொல்லுவார்ல, அந்நிய நுகத்தில் போய் நீ பிணைக்கப்படாத இருப்பாயாக இல்லையா, விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் சம்பந்தம் ஏதுன்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. அதெல்லாம் கேட்க மாட்டோம், அதெல்லாம் இல்லைங்க, நான் என்ன பண்ணுறேன், அப்படி திருமணம் பண்ணிட்டு அந்த ஸ்பௌஸை வந்து நான் தேவனுக்காக நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறது, நம்ம நம்ம தேவனை விட பெரிய நீதிமான் மாதிரியும் அறிவாளி மாதிரி நம்ம யோசிச்சு என்ன பண்ணுவோம், நம்ம அப்படி பண்ணுவோம். ஆனால் வசனம் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நீ பிணைக்கப்பட வேண்டான்னு சொல்லியிருக்கேன், நீ போய் பிணைக்கப்பட்டுட்டு கடைசியில் ஐயோ அவர் கடவுள் இடத்துல வரமாட்டேங்கிறாரு, அந்த பொண்ணு நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்குது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தில் அந்த குடும்பத்தில் நடத்துகிறாங்க, என்னால் அங்கே இருக்க முடியல, எனக்கு உபத்திரவமாக இருக்குன்னு சொல்லி நம்ம புலம்பி என்ன பிரயோஜனம்? இல்லை, ஒன்றும் கிடையாது. அதான் முதல்லயே வந்து தேவன் நமக்கு வசனம் கொடுத்துட்டார், நீ வந்து இந்த வசனத்தின்படி நடப்பா, அப்போ நான் உன்னை வந்து உனக்கு பெரிய உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பார். நம்ம அதெல்லாம் கேட்கறதே இல்லை. மோசேயோட காலத்துல பாக்குறீங்கன்னா, மோசே வந்து தேவன் அழகாக அழைச்சிருப்பார். எப்போ அழைப்பார்னா எண்பதாவது வயசுல தான் அழைப்பார். தேவன் அவர் வந்து உபத்திரவத்துக்குள்ளாக நடக்க வேண்டிய சில காரணங்கள் இருக்கு. ஏன் நீங்க பாத்தீங்கன்னா, மோசே யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு பார்வோன் மகளனுடைய பையன். அப்படிப்பட்டவர் வந்து அவர் வாக்கில் வல்லவன். அவருக்கு தெரியுது, என்னுடைய மக்கள் அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க, நான் என்ன பண்ணணும், தேவன் என்னதான் தெரிந்து கொண்டாரு, நான் போய் அவர்களை மீட்டு கொள்வேன்னு சொல்லி என்ன பண்றாரு, அவர் போய் ஒரு எகிப்தியனை கொன்று போட்டுறாரு.
இல்லை? ஆனால் அது தேவனுடைய திட்டம் கிடையாது இல்லையா? தேவன் அவர்கிட்ட சொன்னாரா, நீ போய் எகிப்தனை கொல்லு, அடிச்சு கொல்லு அப்படின்னு சொன்னாரா? அதெல்லாம் சொல்லவே இல்லை. நம்மளே ஒன்று யோசிச்சுக்கிறோம், ஓ தேவன் இப்படி தான் நினச்சிருப்பாரு, ஸோ எனக்கு வந்து கடவுள் ஞானத்தை கொடுத்துருக்கிறாரு இல்லையா? ஏன்னா அவர் வந்து எகிப்தில் சர்வத்தையும் கற்றவர் ஆக்சுவலாக இல்லையா? நீங்கள் வசனம் வாசிங்கன்னா அப்போஸ்தலர் ஏழு இருபத்தி ரெண்டுல மோசே எகிப்தருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனாக இருந்தான் இல்லையா? அவர் பெரிய ஞானிங்க. அவர் நினச்சிருப்பாரு, என்னுடைய ஞானத்தினால நான் என்ன பண்றேன், இந்த இஸ்ரவேல் மக்களை இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு நான் கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு போயிடுறேன்னு சொல்லி என்னுடைய சுயத்துல அவர் பிளான் பண்ணார். கடவுள் அதை சொல்றாரு, அதெல்லாம் கிடையாது மோசே, உன்னுடைய திட்டம் கிடையாது, என்னுடைய திட்டத்துக்கு நீ வா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, ஒரு நாற்பது வருஷம் என்ன பண்றாரு, உபத்திரத்தில் கொண்டு போறார். அதுதான் இல்லையா? அங்கதான் அவர் என்ன பண்றாரு, அவர் அவர் வந்து உருவாக்குறார் இல்ல, உடைக்கப்படுகிறார். நினைச்சு பாருங்களேன், அவர் என்ன பண்றாரு, ராஜாவா இருக்க வேண்டியவர் ஆடு மேய்ச்சிக்கிட்டார். யாருடைய ஆடு? அவர் மாமனாருடைய ஆடு, அவர் சொந்த ஆடு கூட கிடையாது இல்ல. அவருடைய ஏழை ஆயிட்டார் இல்லையா, பரம ஏழை ஆயிட்டு மாமனாரோட வீட்டுல இருக்கிறது எவ்வளவு கஷ்டமான காரியம்னு சொல்லி நீங்க யோசிச்சு பாருங்களேன். அதுவும் அவருக்கு நீங்க வேலை செஞ்சுக்கிட்டு இல்ல. தேவன் அதான் உங்களை உபத்திரத்துல ஏன் கொண்டு போறாருன்னா, எனக்கு ஒரு திட்டம் இருக்கு மகனே மகளே, நீ அந்த திட்டத்துக்கு வா, உன்னுடைய திட்டத்துல போனீன்னா உன்னால் அதை முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக தான் நம்ம என்ன பண்றாரு, நம்மளை வந்து உருவாக்குறார். ஆனா நம்ம அந்த உபத்திரவத்தை விட்டு வெளியே வந்தோன்னு வச்சுங்களேன், இல்லை என்ன தாங்க முடியாது கடவுளே என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்னோம்னா அவருடைய திட்டத்துல இருந்து நம்ம வெளியே விழுந்து போறோம் இல்லையா? அதுதான் எண்பது வயசுல இல்ல நாற்பது வருஷம் கிட்டத்தட்ட வந்து மோசே உபத்திரத்துக்குள்ள போறார் இல்ல, ஆடு மேய்க்கிறார், வாக்கில் வல்லவன், அவர் மாதிரி பேசுறதுக்கு ஆளே கிடையாது எகிப்துல. ஆனா கடைசியில என்ன சொல்றாரு, கடவுளே திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன், என் என் வாக்கெல்லாம் போயிடுச்சு கடவுளே இல்ல, கடவுள் அதுதான் வேணும், நீ ஒன்றுத்துக்குமே உபயோகம் இல்லை அப்படின்னு சொல்ற டைம்ல தான் என்ன பண்றாரு, உன்னை எடுத்து தேவன் பயன்படுத்துவார். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், தேவனை விட்டு கொடுக்கணும். அங்க பாருங்களேன், எண்பது வருஷத்துக்கு அப்புறம் பாருங்க மோசேவை கலக்கிறார், எகிப்தையே கலக்கிறார். நாற்பது வருஷம் அங்க இருக்கும்போது ஒண்ணுமே பண்ணல. எண்பது வருஷத்துக்கு அப்புறம் மோசே எகிப்தையே கலக்கி தள்ளுறார். எவ்வளோ அற்புதங்கள், அடையாளங்கள் இல்லையா? எவ்வளோ ஒரு ரட்சிப்பை வந்து மோசே மூலியமா தேவன் கொடுக்குறார். அதுதான் அந்த உபத்திரவத்துல போகும்போது தான் நம்ம தேவனுடைய திட்டத்தை நம்ம அறிந்து கொள்ள முடியும், அவருடைய ஹார்ட் நமக்கு அறிந்து கொள்ள முடியும் இல்லையா? உபத்திரவத்துக்குள்ள போகலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், தேவனை பற்றி நம்ம அறிந்து கொள்ளவே மாட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் இயேசு கிறிஸ்து பாருங்களேன், தேவன் எக்ஸாக்டா அவருடைய சித்தத்தின்படி தான் நடந்தார் இல்லையா? அதனாலதான் மோசேக்கு நாற்பது வருஷம் வந்து என்னாச்சு, அந்த வந்து உபத்திரத்தில் இருந்தார். ஆனா வந்து இயேசு கிறிஸ்து வெறும் நாற்பது நாள் தான் வந்து உபவாசம் இருந்தார் இல்லையா? தேவனுடைய திட்டத்தின்படி நீங்க நடந்தீங்கன்னா நம்ம எண்பது வருஷம் நம்ம வெயிட் பண்ண தேவையே கிடையாது. வெறும் முப்பது வருஷம் நம்ம வெயிட் பண்ணா போதும். தேவன் நம்மளை கொண்டு ஒரு பெரிய ஊழியம் நமக்காக கொடுப்பார். இந்த ஒரு கூட்ட மக்களை தேவனுக்காக கூட்டிட்டு போக முடியும். நம்ம வந்து ஒரு பெரிய ரட்சிப்பை தேவன் அறியாத மக்கள் இடத்துல நம்மளால கொண்டு வர முடியும் இல்லையா? அதனால உபத்திரவத்துல இருக்கிறோமா, அது யார் மூலியமா வந்ததுன்னு நீங்க பாருங்க இல்லையா? நம்ம தேவனுடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடந்திருக்கோமா, இல்லை தேவனுக்கு பிரியமில்லாமல் நடக்கிறோமான்னு சொல்லி யோசிச்சு பார்த்து, தேவனுக்கு பிரியமில்லாமல் நடக்கிறோம்னா நம்ம தேவனிடத்துல ஒப்புரவோம், கடவுளே என்னை மன்னிங்க, உமது கையில நான் வந்து ஒரு களிமண்ணா நான் ஒப்பு கொடுக்குறேன், நீர் ஏற்ற வண்ணமாக என்னை மாத்துங்கன்னு சொல்லி நம்மளை ஒப்பு கொடுக்கும்போது தேவன் என் நம்மளை வந்து அழகான ஒரு பாத்திரமா மாத்திட்டு அவருடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற பாத்திரமா நம்மளை மாத்துவார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.